இங்கே பெங்களூரில் எப்படின்னா எல்லா பேரண்ட்ஸுமே வந்து மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த ஒரு அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைல் தான். அது கூட அம்யூனிட்டிஸ் நிறைய இருக்கிற மாதிரி அவங்க அவங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து அந்த அப்பார்ட்மெண்ட் சூஸ் பண்ணிப்பாங்க. சில பேர் வந்து மினிமம் ப்ளே ஏரியா மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் play area plus swimming pool, கொஞ்சம் சின்ன லான் இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் நல்லா பெரிய சொசைட்டியாக இருக்கணும், அங்கே வந்து நிறைய ஸ்விம்மிங் பூல் இருக்கும், நிறைய பேட்மிண்டன் கோர்ட், பேஸ் பேஸ்கெட் பால் இருக்கும், ப்ளே ஏரியா, அதுக்கப்புறம் வாக்கிங் போகிறதுக்குனே தனியாக ட்ராக் கொடுத்துருப்பாங்க, பேஸ்மெண்ட் பார்க்கிங்கோட, இன்னும் ஒரு ஹைடெக்கான அம்யூனிட்டிஸோட, ப்ளஸ் இந்த க்ளப் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து செஸ்ஸு, கேரம் அந்த மாதிரி இன்டோர் கேம்ஸ் விளையாடுறதுக்கு ப்ளஸ் ஜிம்மோடு இருக்கிற மாதிரியும் நிறைய பேர் சூஸ் பண்ணுவாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களோட ப்ரொஃபைலுக்கு தகுந்த மாதிரி அவங்க அப்பார்ட்மெண்ட் வந்து வந்து சூஸ் பண்ணிப்பாங்க. பட் மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட் லைஃபாக தான் இருக்கும். சில பேர் அவங்களோட வசதி கொஞ்சம் கம்மியாக இருந்தது, ஹஸ்பண்ட் மட்டும் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் அவங்க தனி வீடு பார்ப்பாங்க. ஏன் அப்பார்ட்மெண்ட் லைஃப் வந்து எல்லாருமே சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சேஃப்டி வேணுங்கிறதுக்காக, அவங்களுக்கும் அவங்க குழந்தைங்களுக்கும். இப்போ குழந்தைங்க வந்து மோஸ்ட்லி பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே ஒர்க்கிங்காக தான் இருப்பாங்க. அவங்க வந்து வீட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, சில நேரம் ஆஃபீஸும் போவாங்க. அந்த நேரத்தில் நான் அவங்களுக்கு இந்த மாதிரி செக்யூரிட்டியோட ஒரு சொசைட்டி இருந்தது அப்படின்னா அவங்க வந்து குழந்தைங்க நல்லா சேஃபாக அப் அந்த அப்பார்ட்மெண்ட் அந்த சொசைட்டிக்குள்ளேயே விளையாடுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கிடைப்பாங்க. அவங்களுக்கு போர் அடிக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இருக்காது. நல்லா சைக்கிளிங் பண்ணலாம், ஜிம் பண்ணலாம், ஸ்விம்மிங் போகலாம். ஸோ எங்கேயுமே ஸ்பெஷலாக கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அந்த அப்பார்ட்மெண்ட்லேயே அவங்க இருக்கிற அம்யூனிட்டிஸ் வச்சு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் எந்த ஒரு செலிப்ரேஷனாலுமே நல்லா கிராண்டாகவும் பண்ணுவாங்க. இங்கே ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அண்ட் ஹோலி, அந்த மாதிரி நிறைய செலிப்ரேஷன் இங்கே சேர்ந்து பண்ணுவாங்க.